மாங்காய் ஊறுகாய் இது வந்து அரை கிலோ நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி வர மாதிரி அம்மா ஆஃபர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னென்னா சோப்பு வந்து அஞ்சு சோப்பு பத்து சோப்பு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. இதுதான் நான் இந்த மாதத்தோட ஆஃபர். மறக்காமல் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். நீர் சத்து நிறைந்த ஒரு காய். இந்த காயை வந்து நிறைய பேர், அதாவது யூரின் போகாதவங்க இந்த காயை செஞ்சு சாப்பிடுவாங்க. கிட்னியில் கல் இருக்கிறவங்க இந்த காயை செஞ்சு சாப்பிடலாம். கிட்னி ஃபெயிலர் ஆனவங்க இந்த காயை செஞ்சு சாப்பிடலாம். சர்க்கரைக்காரவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காயை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லது. இன்னும் வந்து உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காயெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. நீர் சத்து நிறைந்த காய்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி உள்ளவங்களாம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனையில வந்து கொஞ்சம் வெளியில் வரலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து peerkangai கிரேவி தான் செய்ய போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லாம் அமுத்தி வைங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய சேனலை அப்படியே கொஞ்சம் மேலே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ வாங்க, ஈஸியாக குயிக்காக ரொம்ப சிம்பிளாக மருத்துவ குணம் நிறைந்த இந்த காயை வச்சு எப்படி கிரேவி செய்யலாம். சாப்பிடாதவங்க கூட இந்த கிரேவியை நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து நல்லா சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதை செய்யறதுக்கு நல்லா பிஞ்சு பீக்கங்காயை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு ரெண்டு பீக்கங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து லைட்டாக தொலைச்சி வைக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் தொலைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தொலைச்சி வச்சாலும் போதும். பிஞ்சு காயில் ரொம்ப இருக்காது நார், அதனால் லைட்டாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி லைட்டாக நீங்கள் தொலைச்சி வச்சாலே போதும். பிஞ்சு காயில் தொலைச்சி வச்சாச்சு. கட் பண்ணிக்கோங்க.
இது வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது, ரொம்ப பொடியாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரம் வெந்துடும். இப்போ எல்லாமே வெட்டியாச்சு. இதே மாதிரி எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இங்கே வடைச்சட்டி வச்சு அடுப்பை வச்சு விட்ருக்குறோம். இப்போ இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூனு உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூனு கடுகு, கடுகு வெடித்தது ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒன்றா ரெண்டாக நச்சு வச்ச பூண்டு, மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற பீக்கங்காயை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டிங்கன்னா இது வந்து காய் நல்லா சுருங்கி வந்துடும். பாருங்கள், ஓரளவு வெந்திருக்குது. இதில் கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. நம்ம மூடி வச்சு வேக வைக்கும் பொழுது தண்ணி கசிக்கும். பாருங்கள், நம்ம தண்ணியே விடலை. இப்போ எவ்வளோ தண்ணி வந்துருக்குதுன்னு. ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு மட்டன் மசாலா, அதாவது க கரம் மசாலா, மட்டன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஓரளவு அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து வதங்கினதான் ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பால் சேர்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு கலை கலக்கிறேங்க. நான் அந்த ஆடையோடு சேர்த்துருக்குறேன். அந்த ஆடையோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காய்ச்சி ஆற வச்சப்போ அந்த ஆடை மிதக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆடையோடு சேர்த்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் கெட்டியாக இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும், இப்போ மூடி வச்சு அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சிருங்க. இப்போ இது இருக்கட்டும். பாருங்க, வெந்து நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நிற்கிது. நம்ம பால் ஆடையோடு ஊற்றிருக்கிறோம், அதனால நல்லா அந்த நெய் அப்படியே மிதந்து வந்து நிற்கிது. அடுப்பை நல்லா ஸ்லோவிலே வச்சுட்டிங்கன்னா நல்லா அந்த எண்ணெய் கசிஞ்சு வரும். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெயெல்லாம் கசிஞ்சு வந்து சூப்பராக நிற்கிது. அவ்வளோதான் பீக்கங்காய் கிரேவி செமையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அரைக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு செம்மையாக இருக்குது. நல்லா அந்த எண்ணெயெல்லாம் கசிஞ்சு அவ்வளோ நல்லா இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாதத்தில் போட்டு கொஞ்சம் அப்படி படைஞ்சு சாப்பிட்டாலே போதுங்க. இப்போ பாருங்கள், peerkangai கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குதுங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. பார்க்கையில் நாவல எச்சி வருது. பீர்க்கங்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்றாங்க. நல்லா அந்த ஒரு பால் ஊற்றணும், இல்லாட்டி தேங்காய் பால் ஊற்றணும். தண்ணி சுத்தமாக சேர்த்துக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. நான் சாப்பிட்றேன், கொஞ்சம் போல் எடுத்து நான் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ வாசனையாக இருக்குது, செமையாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு, அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம வந்து தக்காளி சேர்க்கலை, அப்படி இருந்தும் அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நம்ம பால் ஊற்றிருக்கனால செமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் வாங்கினா இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் வந்து பீர்க்கங்காய் வாங்கினா வேறு மாதிரி செய்யவே மாட்டீங்க, இப்படி தான் செய்வீங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.